நாம் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணும்போது கொஞ்சம் சேஃபாக ஃபீல் பண்ணுவோம். கம்பேரிட்டிவ்லி மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது நாம் கொஞ்சம் சேஃபாக ஃபீல் பண்ணுவோம். அதுக்காக அங்கே இருக்கக்கூடிய நாடுகளெல்லாம் வந்து ஏமாத்துறவங்க யாருமே கிடையாது அப்படின்னு நான் சர்டிஃபிகேட் கொடுக்க விரும்பலை. ஆனால் பெட்டர் தேன் அதர் கண்ட்ரீஸ் அப்படின்னு சொல்லி நாம் சொல்லலாம். அந்த மாதிரி சூழல் இருந்தால் கூட எக்கனாமிக்கில் ஒரு பிரச்சனை, அதாவது ஒரு கடுமையான பொருளாதார நெருக்கடிக்குள்ளே ஒரு நாடு சிக்கிருச்சு அப்படின்னா அப்போது அது எந்த நாடாக இருந்தாலும் சரி ஏற்றுமதியாளர் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்றைக்கி நெதர்லாந்து அந்த மாதிரி தான் வந்து ஒரு சிக்கலில் மாட்டியிருக்குது. நாம் ரீசெண்டாக வந்து பங்களாதேஷ், அதுக்கடுத்து பாகிஸ்தான், அதுக்கடுத்து ஸ்ரீலங்கா, இந்த நாடுகள்லாம் வந்து பொருளாதார நெருக்கடியில் மாட்டினதை பார்த்தோம். இன்னும் பங்களாதேஷ் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிளில் தான் இருக்குது. பாகிஸ்தான் சொல்லவே வேண்டாம். ஸ்ரீலங்கா ரொம்ப மோசமான நிலைமைக்கு போய் கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டுட்டு வராங்க. ஸோ இதே மாதிரி இப்போது நெதர்லாண்ட்ஸ் வந்து சிக்கியிருக்கு. இந்த செய்தியை கேட்டப்போ எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. அங்கே வந்து விலைவாசி இதுவரை இல்லாத அளவுக்கு கடுமையாக உயர்ந்திருக்குது. மக்கள் நாட்டை விட்டு வெளியேறிட்டு இருக்காங்க அப்படின்ற செய்தியும் வந்திருக்குது. ஸோ இது வந்து நெதர்லாண்ட்ஸை வந்து ஒரு கடுமையான பொருளாதார நெருக்கடிக்குள்ளே அந்த நாடு தன்னைத்தானே தள்ளிக்கிட்டதுனால ஏற்பட்ட விளைவு அப்படின்னு தெரியுது. ஸோ இதில் வந்து அந்த நாடு கண்டிப்பாக மீண்டு வரும். அதனால் அந்த நாடே திவாலாயிரும் அப்படின்லாம் நாம் நினைக்க வேண்டாம். ஏன்னா ஸ்ரீலங்கா மாதிரியான சின்ன சின்ன நாடுகள் கூட பெரிய அளவில் பொருளாதார நெருக்கடிக்குள்ளே மாட்டி மீண்டு வந்தது. அதே மாதிரி நெதர்லாண்ட்ஸும் மீண்டு வரும். ஆனால் இந்த சிக்கலான சூழலில் நாம் அவங்களோட வர்த்தகம் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். விலைவாசி உயர்ந்ததால் எல்லாருமே வந்து ப்ராடக்டை அதிக விலைக்கு விற்பனை பண்ண வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டுருவாங்க. மக்களால் அதை வந்து ஈஸியாக அஃபோர்ட் பண்ண முடியாது. அதனால் ஒவ்வொரு பிஸ்னஸ்க்கும் வரக்கூடிய பண வரவு அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறைஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி குறைந்த சூழலில், பொருட்களை விற்க முடியாத சூழலில் எந்த பிஸ்னஸ் பீப்புளும் வந்து யார்கிட்டருந்து பொருளை சோர்ஸ் பண்ணாங்களோ அவங்களுக்கு பணத்தை கொடுக்க முடியாது. குறிப்பாக எக்ஸ்போர்ட்டருக்கு பணத்தை கொடுக்கறதுல சில சிரமங்கள் இருக்கலாம். அதே நேரத்தில் அவங்களுக்குன்னு ஸ்டாண்டர்ட் கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். இவன் கடை வாடகையிலேருந்து பேங்க் லோன்லேருந்து இதெல்லாம் கரெக்டான டேட்டுக்கு அவங்க பே பண்ணி ஆகணும். ஸோ அது பே பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் அவங்க திவால் நோட்டீஸ் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நெதர்லாண்ட்ஸுக்கு ஏற்றுமதி பண்ணுறவங்க ரொம்ப ரொம்ப சேஃபாக உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டு ஏற்றுமதி பண்ணுங்கள். குறிப்பாக ECGC coverage இல்லாமல் ஏற்றுமதி பண்ணவே வேண்டாம். அதனால் ரொம்ப கவனமாக ECG coverage எடுத்துகிட்டு பையரோட கிரெடிட் வர்த்தினஸ் எடுத்து ப்ராப்பர் ECGC coverage பண்ணி ஏற்றுமதி பண்ணுங்கள். அப்படி ஏற்றுமதி பண்ணால் தான் நாம் ஏற்றுமதி பண்ணக்கூடிய அந்த பர்டிகுலர் பையர் நாளைக்கு ஏதாவது திவால் நோட்டீஸ் கொடுத்தாலோ ஏதாவது சிக்கலில் மாட்டிக்கிட்டாரோ கூட நமக்கு லாஸ் இல்லாமல் நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு ECGC ஒரு வகையில் சப்போர்ட் பண்ணும். அப்படி இல்லை அப்படின்னா அவரோடு சேர்ந்து நாமளும் ஒரு பெரிய அளவில் பொருளாதார சிக்கலில் மாட்டிக்கிடுவோம். அதனால் ரொம்ப கவனமாக ஏற்றுமதி பண்ணுங்கள்.